இதாங்க நேற்று அரைச்ச மாவு நல்லா புளிச்சு மேலே வந்துட்டுங்க. இந்த மாதிரி புளிச்சிடும். அந்த மாதிரி லெவலில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி புளிச்சிருங்க. ரொம்ப நல்லா. இதை அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டு கரண்டியால் அதை அப்படியே எடுத்து இட்லி ஊற்றிட்டு மற்ற மாவில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ யூஸ் பண்ண. ஃப்ரிட்ஜை வந்து குறைச்சிடாமல் ஃபுல் பவரில் வச்சுட்டிங்கன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே தாங்க இருக்கும். அதே டேஸ்ட்டில் இருக்கும். சில இது அப்படி எதுவும் குறைச்சி இது பண்ணி திறந்து போட்டிங்கன்னா அந்த கடைசியாக உள்ள மாவு கொஞ்சம் கல் மாதிரி மாறி போயிடும். அதை பார்த்துக்குங்க. இது நல்லா இருக்குங்க. இல்லை வேணாங்கிறவங்க நீங்கள் டெய்லியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரிட்ஜு வேணாங்கிறவங்க இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அதனால் ஒன்றும் பாதிப்பெல்லாம் வந்தது இல்லைங்க. இது இது இட்லிங்க நல்லா பொசு பொசுன்னு நல்லா அருமையாக வந்திருக்குங்க. இட்லி எடுக்கும்போதும் காமிச்சிருக்கேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது இப்படி இருக்குங்க தட்டில் ஊற்றுறது. இது மாதிரி பயன்படுத்திக்குங்க. மற்ற ஓ அரிசி ஊற வச்சது அரைச்சது எல்லாமே போ வீடியோ லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க. அந்த லிங்கில் பார்த்துக்குங்க.